கோமல் வி. மித்திரரூபிணி. திருத்தொண்ட தொகை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. மும்மையால் உலகாண்ட சருக்கம், பண் கொல்லிகவ்வானம். மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திரு குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதை மழுவினால் எறிந்த அம்மையான் அடி சண்டி பெருமானு கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. நன்றி.
மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கு மடியேன் என்றால் பெருமான் திருவருளால் மதுரையை ஆளும் வாய்ப்பு கிடைத்த பொழுது திருநீறு ருத்ராக்கம் சடாமுடியே முடியாக ஆள்வேன் என்ற மூர்த்தி நாயனாருக்கும் அடியேன். முருகன் என்றால் மூசு வண்டரை கொன்றை முருகன் முப்போதும் செய்ய முடியுமே வாசமாமலருடையார் வர்த்தமானிச்சார் என்று ஞானசம்பந்தரால் போற்றப்பட்ட அந்த பூத்தொண்டு செய்தவர். ருத்ரபசுபதி நாயனார் கழுத்தளவு நீரிலே ருத்ரம் சொல்லியே பெருமானை அடைந்தவர். திருக்குறிப்பு தொண்டர் அன்பர்களுடைய அடியார்களுடைய திருக்குறிப்பை அறிந்து அவர்களுடைய வஸ்திரங்களை எல்லாம் வாங்கி துணிகளை வாங்கி துவைத்து கொடுக்கக்கூடிய தொண்டு செய்தவர். அங்கே மேவியே திருமேனி வழிபாடான் இருக்க இவர் வந்து சண்டேஸ்வர நாயனார் பாலால் அபிஷேகம் செய்ய அவருடைய தந்தை வெகுண்டு எழ அந்த காலால் அதை இடற உடனே அவருடைய காலை வெட்டிய அந்த வரலாறு சிவா.